வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். உத்திராட நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரவர்கள் உத்திராடம் தான். கோபம் அதிகமாக தான் இருக்கும். கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணம் இருக்கும். இவர்கள் முன் கோபக்காரர்கள். அதனால் உறவினர்களை எளிதில் பகைச்சிப்பாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா மிக திறமைசாலி. அந்த திறமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கோபம் இருக்கும். அதனால் கோபத்தால் இவர்கள் பகைத்துக் கொள்வாங்க. நண்பர்கள் நல்ல திக்கான ஃப்ரெண்டு கூட இவனுடைய இவருடைய கோபத்தால் பிரியக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. அப்பேற்பட்ட உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் பிரிந்த நண்பர்கள் ஒற்றுமையாவாங்க. பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து பிரச்சனை சம்பந்தப்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். நடிய சினிமா நடிப்பு, ஆன்லைன் வர்த்தகத்தில் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுறது நல்லது. வாய்ப்புகள் வரும், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய வருமானத்தை இந்த மாதம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. என்ன காரணம்? அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தொய்வு கொடுக்கலாம். அப்போ சே வரதை சேர்த்துக்கிறது நல்லது. மனைவி வழியில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு உறுதியாகுங்க. இது வரைக்கும் கன்ஃபார்ம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இல்லாமல் இருப்பார். இந்த தடவை வந்து கன்ஃபர்மேஷன் ஆர்டர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நிரந்தரமான ஒரு பணி கிடைக்க வாய்ப்பு உண்டு. யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பணி ப பதவி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வ சொத்து வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் தரும். ஆக மொத்தத்தில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த மாசி மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.